வணக்கம். Blue Debate உங்களுக்கான ஊடகம். நான் மாலி. இப்போ எதை பற்றி பேசுகிறோம்னா, நாமக்கல் கரூரில் திரைப்பட நடிகர் தாவேக்கானுடைய தலைவர் விஜயுடைய இந்த பிரச்சாரம் தான் பற்றி பேச போகிறோம். ஒரு கட்சி, ஒரு அரசியல் மாநாடு, பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாம் தொண்டர்களை ஒழுங்குபடுத்தி அதற்கான பாதுகாப்போட நடத்துறது தான் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சியுடைய வழக்கம். பெரும் திரள் கூட்டங்கள் வந்தால் அதை எப்படி சமாளிப்பது, அவர்களுக்கான மருத்துவ வசதி, அவ அந்த ஏதோ ஏதோ ஒரு நடந்துட்டால் அதுக்கான பாதுகாப்பு கருவிகள்லாம் வச்சுருப்பாங்க. மாநாட்டு திடலில் இருக்கும், ஆர்ப்பாட்ட திடல்லாம் இருக்கும். ஆனால் தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய இந்த பிரச்சார பயணத்தில் அப்படிலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. அவர் என்ன நோக்கத்துக்கு இந்த கட்சி ஆரம்பித்தாருங்கிறது தெரியலை யாருக்குமே. தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு கட்சி தேவையாங்கிற சூழல் இருக்குது. ஏன்னா ஒரு நடிகர் நீங்கள் திரைப்படத்தில் நீங்கள் வந்து ஃபைட் பண்ணி சண்டை போட்டு வில்லன்ட்டு இருந்து பெண்களை பாதுகாக்கலாம். இல்லைன்னா ஒரு தீப்பற்றி எரியும் போது நீங்கள் உள்ளே போய் ஒரு குழந்தையை தூக்கிட்டு வரலாம். ஏதோ ஒரு இடத்துல அடைச்சி கிடந்தால் அங்கே போய் உடச்சிட்டு போய் மக்களை மீட்கலாம். அது சினிமா, சினிமா கிடையாது. நீங்கள் இத்தனாயிரம் பெரிய ஆபத்தான சூழலை நீங்கள் கொண்டு நிப்பாட்டிருக்கீங்க. என்ன என்ன நோக்கத்துக்கு நீங்கள் இந்த அரசியலை முன்னெடுக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். ஏன்னா என்னுடைய கேள்வி தான், தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு நெருக்கடியான சூழல் தமிழ்நாட்டில் இருக்கணும், நீங்கள் வருகை, உங்களுடைய வருகை சரி, ஓகே, அதை மாற்றுக்கிறது கிடையாது. இன்னைக்கு பத்து பேர் இறந்து போயிட்டாங்களே, அதில் மூன்று பச்சிளம் குழந்தைகளே, நீங்கள் என்ன சாதிக்க போறீங்க? இந்த அதிகாரத்துக்கு போய் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? விஜய் அவர்களே, தமிழ்நாட்டின் அதிகாரத்துக்கு போய் உச்சத்துக்கு போய் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? டாஸ்மாக் இல்லாத தமிழ்நாடை நீங்கள் உருவாக்க முடியுமா சொல்லுங்க? மீண்டும் உங்களால் நீட்டை கொண்டு வர முடியுமா சொல்லுங்க? கச்சத்தீவை நீங்க மீண்டுமா சொல்லுங்க? கச்சத்தீவை நீங்க மீண்டும் கொண்டு வந்துடுவீங்களா? உங்களால் முடியுமா? நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சினிமாவா இது? என்ன நீங்க, என்ன உங்க அரசியல்? என்ன நோக்கத்துக்காக அந்த இளைஞர்கள் எப்படி நீங்க பாடாப்படுத்துறீங்க?
நீங்கள் ரோட் ஷோ நடத்த மாட்டேன், உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் மக்கள் வெள்ளத்தில் அவ்வளவு கூட்டத்தில் நீங்கள் ரோட் ஷோ நடத்துறீங்க. இது வந்து உங்களோட உங்களோட திரை கவர்ச்சிக்காக வர கூட்டங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஓட்டுக்காண்டி வர கூட்டம் கிடையாது. உங்களுக்கு தப்பாக அட்வைஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆலோசனை ஆலோசகர் சரியில்லை, உங்களுக்கு உங்களுடைய ஆலோசகர் தவறு. தமிழ்நாடு இதோட பெரிய பெரிய கூட்டங்களை பார்த்துருக்குங்க, புரியுதா? நீ ஏன் இப்படி சூழலில் இருக்கேன்னு தெரியல. உங்களுக்கு ஒரு மாயை, இந்த கூட்டம் ஒரு மாயை. உங்களை ஒரு திரைப்பட கவர்ச்சிக்காக ஒரு நடிகர்னால மக்கள் பெண்கள் கூடுறாங்க உங்களை பார்க்கறக்காண்டி, அவ்வளவுதான். இது நீங்கள் ஓட்டா வரும், நம்ம அதிகாரத்துக்கு போயிடலாம், நாளைக்கே தமிழ்நாட்டு அரசியலை மாத்திரலான்றலாம் சினிமாவில் டைலாக்கா இருக்கும், சினிமாவில் வசனம் பேசலாம். வாழ்க்கையிலே நடைமுறையில் அப்படி செய்ய முடியாதுங்க. அதனால தான் இருபது அறுபது வருஷமா திராவிட கட்சிகள் அவங்களே முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க, அவங்களே மொழி மொழி விழி பிதுங்கிட்டு இருக்காங்க, அரசியல் பண்ண முடியாம நெருக்கடியில. புரியுதுங்களா? மதுக்கடையை ஒழிக்கணும், டாஸ்மாக மூடணும்னு சொல்லி இங்க எல்லா கட்சியும் போராடினாங்க. முடிஞ்சா? மணல் கொள்ளைய மணல் குவாரியை நிறுத்தணும் போறாங்க, முடிஞ்சா? சாமானிய உழைக்கின்ற மக்கள் வீடு கட்ட முடியலங்க. மணல் வாங்கி செங்கல் வாங்கி வீடு கட்ட முடியல, சிமெண்ட் வாங்க முடியல, விலைவாசி உச்சத்தில் இருக்கு. இன்றைக்கும் அன்றாடங்காட்சிகள் கூலிகள் மனைப்பட்டா கேட்டு ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகங்கள் முன்னாடி போராடிக்கிட்டு இருக்கான். விஜய் அவர்களே, மனைப்பட்டா கேட்டு மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? உங்களை பண்ண அதுன்னு பனையூர் வீட்டுல இருந்து வெளியே வாங்க வாங்கன்னு சொன்னது இப்படி கொள்றதுக்கா? வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்ணாதீங்க, வெளியே வாங்கன்னு உங்களுக்கு சொன்னதுக்கா? பாவம் இல்லையா அந்த குடும்பங்கள்? பத்து பேர் இறந்துட்டாங்க, முப்பது நாற்பது மேற்பட்டவங்க வந்து இன்னும் மயக்க நிலையில இருக்காங்க. கரூரே பதட்டமா இருக்கு, கரூர்ல மின்சாரம் இல்லை அப்படின்ட்டு ஊடகங்கள் உங்களை, எந்த ஊடகங்கள் உங்களை வந்து வெளிச்சத்தில் கொண்டு நிப்பாட்டுச்சோ அதே ஊடகங்கள் உங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்க விஜய் அவர்களே, எந்த ஊடகங்கள் உங்களை ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களை லைவ் அப்படியே லைவ்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதே ஊடகங்கள் தான் விஜயினுடைய பிரச்சார பயணத்தில் பத்து பேர் பலி, மூச்சு திணறி இறந்தார்கள், முன்னூ முப்பது மேற்பட்டவர்கள் மயக்க நிலையில் உள்ளார்கள் என்று அந்த ஊடகங்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஊடகங்களுடைய கவர்ச்சியை நம்பி ஊடகங்களை தன் பக்கம் விலை பேசி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்யலாம் என்று பேசுவது மிக ஆபத்தான அரசியல்.
அப்படிலாம் ஊடகங்கள் நம்பிலாம் அரசியலுக்கு வந்துடாதீங்க. இருபத்தி ஆறு பிறகுக்கு எழுதி வச்சுக்கங்க, தாவேக்கான்ற ஒரு கட்சி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களோட நேர்மையா, உங்களோட நல்ல மனிதரா இந்த அரசியலுக்கு வந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவராலே கட்சி நடத்த முடியல, புரியுதுங்களா? அவருடைய கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவருடைய நிலை என்ன தெரியுங்களா? பாவம், அந்த போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல்வேறு அரசியல் கட்சிக்கு போனாங்க, அவங்களும் இன்னைக்கு அனாதை ஆயிட்டாங்க. அதே மாதிரிதான் நீங்க உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களை, மாவட்ட செயலாளர்களை பணத்தெல்லாம் விரயமாக்கி செலவாக்கி அவனை கடன்காரனாக்கி அவனை தெருவில் விட போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்புறம் தெருவில் திருப்புறான், பாவம், புரியுதுங்களா? ஆகையால் உங்களுடைய அரசியல் பயணத்தை திட்டமிட்டு செய்யுங்க. நீங்க உங்களுடைய பிரச்சார யுத்தியை மாத்துங்க. திமுகவை எதிர்ப்பு மட்டும் இங்க அரசியல் கிடையாதுங்க. திமுகவை எதிர்த்து எதிர்த்து பேசியே நீங்க அரசியல் செய்யலாங்கிறத திமுக அறுபது ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்க அரசியல் அது. நீங்க ஏன் அதை செய்றீங்க? இந்த மக்களுக்கு நீங்க என்ன போறன்னு செய்ய போறேன்னு சொல்லுங்க. இந்த மக்கள் பாவம், அன்றாடங்காட்சிகள், கூலிகள், புரியுதுங்களா? நீங்க பெரிய பங்களா மாட மாளிகையில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அவன் அப்படி கிடையாதுங்க. படிக்காத பாமர மக்களுங்க. உங்களுக்கு ஒரு கூட்டம் கூடுனா அது வந்து உங்களை வந்து கண்ணை மறைக்குதா? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. குறிப்பா உங்களை நினைச்சா ரொம்ப என்ன சொல்றேன்னா அருவருப்பு அருவருப்பா இருக்கு உங்களை பார்க்கும்போது, பேசும்போது உங்களை பத்திலாம். ஏன் இந்த அரசியலுக்கு நீங்க என்ன நோக்கம் உங்களுக்கு? நான் கேட்கிற மூன்றே கேள்விதான். இந்த மூன்று விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க வந்தா அன்னைக்கே டாஸ்மாக் உங்களால மூட முடியுமா சொல்லுங்க. கல்வியை அனைத்து கல்வி நிறுவனங்களையும் அரசுடைமையாக்க முடியுமா சொல்லுங்க. மருத்துவமனைகளை அனைத்து மருத்துவமனையும் தனியார் மருத்துவமனைகளை அரசுடைமையாக்க முடியுமா? இந்த மூன்று கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல. உங்களால முடியுமா? இதெல்லாம் அன்றாட உழைக்கின்ற மக்களுடைய டெய்லி பிரச்சனை, ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனை. கல்வி, மருத்துவம், டாஸ்மாக், மதுக்கடை, புரியுதுங்களா? இது அடிப்படை பிரச்சனை. அடிப்படை பிரச்சனை டாஸ்மாக மூடணுங்கிறது தமிழ்நாட்டு பெண்களுடைய கனவு. புரிஞ்சுக்குங்க. நீங்க எதுவுமே புரியாம, எதை பற்றியும் தெரியாம ஸ்கிரிப்ட் எப்படி வசனம் எழுதி கொடுத்து உங்களை நடிக்க சொல்றாங்களோ இயக்குனர்கள், அதே மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கதை எழுதி உங்களை பேச சொல்றாங்க உங்களுடைய ஆலோசகர்கள். அந்த ஆலோசகர்களும் அடி முட்டாள்கள். உங்கள்கிட்ட இருக்க ஆலோசகர்கள் அறிவாளி, அந்த அறிவு ஜீவிகள் இதற்கு முன்னாடி யாருக்கு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க? இதே திமுக அதிமுக தான் வேலை பார்த்தாங்க. இப்போ உங்களுக்கு வேலை பார்க்குறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கு அந்த அறிவு ஜீவிகளுக்கு?
எல்லாரும் அதிகாரத்துக்கு வரணும், பணக்காரன் பூரா அதிகாரத்துக்கு வரணும், நாங்கள் இன்னும் ஓட்டு போடணுமா சொல்லுங்க? நீங்க பூரா அதிகாரத்துக்கு போங்க, நாங்கள் அப்புறம் செத்து போறோம். இந்த கேவலமான அரசியலை இப்படி மக்களை கூட்டி கூட்டம் போட்டு அதில் பலியாக்குன்ற அரசியலை நீங்கள் கைவிடுங்க. உங்களை நம்பி வர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. உங்களால் பாதுகாப்பே கொடுக்க முடியல, நீங்கள் எப்படி தமிழ்நாட்டை பாதுகாக்க போறீங்க சொல்லுங்க? உங்களை நம்பி வர அந்த தொண்டர்கள் உங்களால் பாதுகாக்க முடியல. மதுரையில் நடந்த உங்கள் மா மாநாட்டு திடலில் ஒரு தம்பியுடைய கார் வந்து விழுந்துச்சு. உங்கள் கொடிமரம் கொடிமரம் விழுந்து அந்த காரு உடஞ்சிச்சு, நெளிஞ்சிச்சு. அந்த காரை உங்களால் வாங்கி கொடுத்தீங்களா? அந்த தம்பி இடையில வந்து எனக்கு செகண்டில் கார் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, இன்னும் வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு நேரில் பேசுகிறாரு, ஒரு ஊடகத்தில் பேசுகிறாரு. இன்னும் கார் வாங்கி தரல, செகண்ட்ஸில் வாங்கி கேட்டேன், என் புது வண்டி போச்சுன்னு. கார் போனால் வாங்கிடலாங்க, புது கார் வாங்கிடலாம், செகண்ட்ஸில் வாங்கிடலாம். உயிர் போனால் வாங்க முடியுமா? விஜய் அவர்களே, பத்து உயிர் போச்சு, வாங்க முடியுமா சொல்லுங்க? எங்களுக்கு தான் வேதனையா இருக்கு, வருத்தமா இருக்கு. ஏனென்றால் ஒரு திரைப்பட கவர்ச்சியை நம்பி, ஒரு திரைப்பட நடிகரை நம்பி இந்த மக்கள் இப்படி இருக்கானே அப்படின்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டு அரசியலில் புரட்சிகர அரசியலை தமிழ்நாட்டை புரட்டி போடும் வந்த எத்தனையோ புரட்சியாளர்கள் பின்னாடி திரளாத அந்த கூட்டம் ஒரு தற்கூரி நடிகர் பின்னாடி கூடும் நினைத்து வேதனைப்படுகிறேன். உண்மையிலே ஈழ விடுதலைக்காக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்திய மாவீரன் பிரபாகரன் பின்னாடி லட்சம் பேர் திரண்டார்கள், ஆயிரக்கணக்கான பேர் ஆயுதம் எடுத்தார்கள் ஒரு ஈழ நாட்டு விடுதலைக்காக, மண் விடுதலைக்காக. தமிழ்நாட்டிலும் அதே மாதிரிதான் தமிழ் தேசிய விடுதலைக்காக, சாதி ஒழிப்புக்காக எண்ணற்ற போராளிகள் இங்க மாண்டு இருக்காங்க. இந்த மண்ணுக்காக, மக்கள் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்திருக்கார்கள். ஆனால் உங்களுடைய திரை கவர்ச்சி தமிழ் தேசிய போராளிகளையும் சாதி ஒழிப்பு போராளிகளையும் மழுங்கடிக்க செய்கிறது. எச்சரிக்கையோடு சொல்றேன், உங்க அரசியலை மாத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.